செல்லம் கண்ணு மூடின்னு இல்லைங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஷரனுக்கு இன்றைக்கி பர்த்டே. ஸோ அதுக்காக ரெண்டு பேரும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்னு பார்க்கலாம். கண்ணை மூடுங்க. கை காட்டு ஷரண், பிரித்து பாருங்கள். அங்கேயும் போகக்கூடாது. இல்லை இல்லை, ரெண்டு பேருக்குமே தான் இருக்குது. உங்களுக்கு சூப்பரான ரெண்டு பிரேஸ்லெட் இருக்குது. ஓகேவா? இருங்க இருங்க, கை காட்டுங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று தான் கொடுப்பேன். ஓகேவா? பிரேஸ்லெட் பிடிச்சிருக்கா? நீங்களே போட்டுக்குவீங்களா?
நான் போட தெரியும். எனக்கு போட தெரியுங்க.
சரி, அண்ணா போட்டுடுவாரு. அவங்கவுங்களே ஆனால் கண்டிப்பாக போட்டுக்க முடியாது. சரியா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சரணுக்கு பிரேஸ்லெட் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. எல்லாம் பிடிச்சிருக்கா பிரேஸ்லெட்டு? ஓகே. யாதி, பிரேஸ்லெட் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? பத்திரமா வச்சுருக்கணும், புரியுதா? ஸ்கூலுக்கெலாம் போட்டு போகக்கூடாது. வெளியில் எங்கே ஃபங்க்ஷனுக்கு வீட்டில் இருக்கும்போது தான் போட்டுக்கணும்.
முடியாது.
முடியாதா? அப்போ மிஸ்ஸுக்கிட்ட நல்லா அடி வாங்குவ.
எப்படி பண்றா?
இன்னைக்கு யாருக்கு பர்த்டே? சரணுக்கு தானே?
எனக்கு தான்.
சரண் சங்கர்.
பாய் பாய்.
சரி வாங்க, பக்கத்து வீட்டில் போய் கொடுக்கலாம் வாங்க. கேக் போதுமா? இங்கே பாரு சரண், ஃப்ரெண்ட்ஸுக்கு பாய் சொல்லு.
பாய்.
சரண் சங்கர், happy birthday.
Happy birthday.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday.
Cake கொடுத்துட்டிங்களா?
வந்துடுறேன்.
செல்லம், பக்கத்தில் எல்லாரும் கொடுத்துட்டு வாங்க.
வந்தம்மா.
சரியாம்மா?
பிடிச்சிக்கா? பிடிச்சிக்கம்மா, பிடிச்சிக்க.
கொடும்மா. பார்த்து பொறுமையாக போய் கொடுத்துட்டு வரணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், சரணுடைய பர்த்டேக்கு யாதின்னு நியர்பை பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் போயிட்டு கேக்கு கொடுத்துட்ருக்கான்.
காயாவும் வேணுமா?
எடுத்துகிட்டு போ, ரெண்டு பேப்பர் இருந்தால் எடுத்துகிட்டு போ.
எடுத்து வச்சு இதுல இது வச்சுமா.
ஓகே செல்லம். ம் ம் தம்பி கூட்டிகிட்டு போ.
நம்ம வச்சுக்க.
சரண்
வாடா.
அண்ணன் கூட போயிட்டு வாடி. அது பேப்பர் அது வச்சுடு.
அந்த காசு அம்மாடி, இவ்வளோ வேலையை செஞ்சேன்.
இவ்வளோ வேலையா? ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பர்த்டே விசேஷம், ஏதாவது ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் அப்படின்னா நியர்பை இருக்கவங்களுக்கு ஃபுட் ஐட்டம்ஸ் சம்திங், ஓகேங்களா, ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஷேர் பண்ணிக்கிறோம், அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அது ஒன் ஆஃப் the most ஒரு சூப்பரான ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்கு கொடுக்கும். அது ஒரு நல்ல விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு அந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்ண வைங்க. சின்ன வயசுலேருந்தே இந்த பழக்கங்களை அவங்களுக்கு ஏற்படுத்துனீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் அவங்களுமே அவங்க லைஃப்பில் இந்த மாதிரி குட் ஹேபிட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏ செல்லம், இங்கே வாங்க. கேக் கொடுத்துட்டிங்களா எல்லாருக்கும்? ஓகே செல்லம். ஏ ட்ரெயின் வருதுடி செல்லம், பக்கத்தில் சவுண்ட் கேட்குதா?
காசு கூட கடைக்கு போயிட்டு நான் போய் இது வாங்கிட்டு வரேன். தீபாவளிக்கு ஸ்ப்ரே அடிச்சு விடுவாங்களே, ஸ்ப்ரே.
ம்
ஸ்ப்ரே அது வாங்கிட்டு வரட்டாங்க வசந்தி கடையில்.
ஸ்ப்ரே அதெல்லாம் வேணாம் செல்லம், அதெல்லாம் waste of the cost, amount வீணாக வேஸ்ட் ஆகும்.
ah
சரியா? யூசேஜாக அதை நம்ம பண்ணணும். சரி, ரெண்டு பேர் போய் பால் விளையாடுங்க போங்க.
பாலா.
ம் பாரு தம்பி, பாரு பால் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பாரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குழந்தைங்களுக்கு பர்த்டே பிறந்த நாள் அப்படின்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அது ஒரு ஸ்பெஷல் தான். முக்கியமாக சொல்லணும்னா பேரண்ட்ஸ், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மெம்பர்ஸ் எல்லாருமே. பொய் சொல்லாது
போயிட்டான் போயிட்டான் போயிட்டே.
ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, ஃபேமிலியில் யாருக்கு பர்த்டே அப்படின்னாலும் கண்டிப்பாக எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து செலப்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப கிராண்டாக தான் பண்ணி ஆகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்மளால் என்ன முடியுமோ அன்னைக்கு நம்மளை சுற்றி இருக்கவங்கள எப்படி எந்த அளவுக்கு நம்ம நிம்மதியாக வச்சுருக்க முடியுமோ, ரிலாக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு, ஓகேங்களா? சொல்லப்போனால் முக்கியமாக நிறைய பேர் என்ன விரும்புவாங்க அப்படின்னா, முதல் விஷயம் ஒரு விஷ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். செகண்ட்ரி பார்த்திங்கன்னா நமக்காக இன்றைக்கி என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது. அண்ட் தேர்ட் ஒன் ஃபைனலாக பார்த்திங்கன்னா கிஃப்ட் எதிர்பார்ப்பாங்க. முக்கியமாக நியூ ட்ரெஸ்ஸஸ் போடணும் அப்படின்ட்டு. இதில் முக்கியமாக சொல்லணுன்னா ஃப்ரெண்ட்ஸ், நியூ ட்ரெஸ்ஸஸ் போடுறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ஸு நமக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷ்னலையும் சக்ஸஸையும் கொடுக்கும்.
அம்மா வந்துருச்சு வசந்தியா.
மைண்டும் ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை,
மயோ
நமக்கு தெரிஞ்சே நியர்பையே எவ்வளவோ பேர் குழந்தைங்க கிடைச்சா போதும், குழந்தைங்க இல்லை அப்படின்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்ருக்காங்க.
உடஞ்சி நாட்காலி உடஞ்சி போச்சுமா.
நம்மளே நியர்பை நிறைய பேர் பார்க்குறோம். ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் நல்ல அன்பான, அழகான, ஆரோக்கியமான, அறிவான குழந்தைகள் கிடைப்பாங்க. ஆல்ரெடி குழந்தைகள் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா அலட்சியமாக இருக்க வேண்டாம். குழந்தைங்க பிறந்துட்டாங்க, அது ஏனோ தானோன்னு வளர்த்துறோம் அப்படின்ற மாதிரி இருக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன விஷயத்தில் முதற்கொண்டு எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. முக்கியமாக குழந்தைங்க எங்கேயாவது நியர்பை விளையாடுறாங்க அப்படின்னாலும் கூட உங்கள் கண் பார்வையில் இருக்கட்டும். அது மட்டும் இல்லை, குழந்தைங்க கிட்ட நீங்கள் அதிகமாக பேசணும். நல்லதும் சரி கெட்டதும் சரி, இதுதான் உண்மை. குழந்தைங்க கிட்ட அதிகமாக பேசுங்க. நல்லது கெட்டது என்ன ஃபேக்ட்டு, எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் என்ன ப்ராப்ளம்ஸ் இஷ்யூஸ் வரும் ஃப்யூச்சரில், இப்படி இருந்தால் என்ன நடக்கும், அந்த மாதிரி எல்லா விஷயமுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நம்ம நிறையா பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லது மட்டுமே சொல்கிறோம். இப்போது கெட்ட விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை பண்ணக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, இது செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறோமே தவிர மற்றபடி இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும், என்ன ஃபேக்ட்டு, என்ன ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்றத எல்லா உண்மைகளுமே முடிஞ்ச வரைக்கும் 99% அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா 100% எல்லாமே அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது. ஸோ நிறைய குழந்தைங்க நம்ம பேச்சை மேக்ஸிமம் கேட்காததுக்கு முதல் ரீசனே நம்ம இதை செய்யாத, இது பண்ணாத, அதை மட்டும் நம்ம சொல்கிறோம்.
இங்க வர்றோம், இங்க வர, இங்க வர்றோம்.
இது ஏன் பண்ணக்கூடாது, இதை ஏன் பண்ணலாம் அப்படிங்கிற ரீசனை முக்கியமாக அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ யாராக இருந்தாலும் நம்ம சின்ன சின்ன விஷயத்துலேருந்து ரொம்ப கவனமாக பாதுகாப்பாக அவங்கள நம்ம வளர்த்தணும்.
ஏன் நான் நிறைய கல் பார்த்தேன்னா அப்படி நிறைய கல் போடுவேன். வாங்க போலாமா?
சரிம்மா.
வாமா உள்ள இருப்பான்.
முக்கியமாக நைட் டைம்ஸில், அதாவது ஈவினிங் 7 o'clock மேலே குழந்தைங்கள வெளியில் விளையாட விடாதீங்க. உங்களுடைய பார்வையில் இருந்தாலுமே 7 o'clock மேலே மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுங்க.
அங்க என்னமோ இருக்கு. இங்க வந்து
ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த் is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Be smile, be happy, be positive, be relax and be successful.
போயிடும்.
செல்லம், ஃப்ரெண்ட்ஸுக்கு பாய் சொல்லுங்கள்.
பாய்
சரண் சொல்லவே இல்லை, இங்கே பார்த்து சொல்லவே இல்லை.
பாய் பாய்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் பிஸியாக இருக்காங்க.
பாய்.
ஓகே செல்லம், மேலே போட்டக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் வச்செல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க.
நாய் பயந்து.
இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால எதுவும் இது பண்ண முடியல. இப்போது வீடியோ முடிச்சுட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகலாம். Okay friends, be careful and be safe.
Mariamman கோவில் யாரியம்மன் தேவி யாரும் யாரும்
பாருங்கள், ஈவினிங் நேச்சுரலான காற்றுல எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது.
மாரியம்மன் கோவில் யாரும் மட்டும் தேவி எனக்கு வச்ச சண்டை எனக்கு என்ன வேச எனக்கு வச்ச எனக்கு கிச்சு கீட்ட
கோவில் கட்டிட்டீங்களா?
ஆமா,
கோவில் சூப்பராக இருக்குது. பட் ஆனால் ரொம்ப பாதுகாப்பாக சேஃப்டியாக விளையாடணும்.
வேற வேற கோயில் கட் வேற கோயில் கட்டுறதா அதுக்கு இந்த கல்லு அது தேவைப்படாது. எடுத்து விட்டுறோம்.